முகமது ஃபாரூக் அப்படிங்கிறவங்க அம்மாபட்டினத்திலிருந்து கேட்குறாங்க, நாம் பிராணிகளை அறுத்து கொடுப்பதாக நேர்ச்சை செய்யலாமா? கூடுமென்றால் யாருக்கு கொடுக்கலாம்? நேர்ச்சை செய்பவர் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக அந்த மாதிரி நேர்ச்சை செய்யலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஒரு ஒரு காரியத்தை, இந்த காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தா நான் அல்லாவுக்காக வேண்டி இந்த ஒரு ஆடை அறுத்து குர்பானி கொடுக்குறேன், ஏழைகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நேர்ச்சை பண்ணிக்கலாம். ஆனா அதை விட சிறந்த ஒரு வழிமுறையும் இருக்கிறது. பண்ணலாமா கூடாதுன்னா பண்ணலாம், அதுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அதை விட சிறந்தது என்னன்னு கேட்டா, நேர்ச்சையாக செய்வதை விட இந்த காரியம், நேர்ச்சைனா என்ன? இந்த காரியம் நடந்தா நான் இந்த காரியத்தை செய்யறேன், என் மகன் ப ப- பரீட்சையில பாஸ் பண்ணிட்டான்னா நான் ஒரு ஆர்டர் எடுத்து கொடுக்குறேன், எனக்கு வந்து இவ்வளவு வருமானம் கிடைச்சிருச்சுன்னா நான் இந்த காரியத்தை செய்யறேன் என்று சொல்வதற்கு பேர் தான் நேர்ச்சை. அப்படி செய்யாம நாம எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை முன்கூட்டியே செஞ்சுட்டு, ஒரு நல்லறத்தை செய்யணும்னு நினைக்கிறோம்ல, நன்மையை செய்யணும்னு நினைக்கிறோம்ல, அந்த நன்மையை முதல்ல ஆடு அறுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறோமா, ஆடு அறுத்து குர்பானியை கொடுத்துட்டு, யாரெல்லாம் இந்த காரியத்தை உனக்காகத்தான் செஞ்சேன், இதை நீ ஏத்துக்கிட்டு என்னுடைய இந்த நோக்கத்தை நிறைவேற்றித்தா, என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றித்தான்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வது நேர்ச்சை செய்வதை விட சிறந்தது. நேர்ச்சைனா ஒன்று நிகழ்ந்த பிறகு கொடுப்பதற்கு பேரு. இது மாதிரி செய்யறது நிகழ்றதுக்கு முன்னாடி அதை ஒரு வசீலாவாக வைத்து துவா செய்வதுதான் இந்த முறை. இந்த முறை சிறந்த முறை என்று மார்க்கம் நமக்கு கற்று தந்திருக்கிறது. அதை நம்ம செய்யலாம். சரி, நேர்ச்சை செய்யலாம், அந்த அடிப்படையில நான் நேர்ச்சை செஞ்சுட்டேன், இதை எப்படி செயல்படுத்துறது, யாருக்கு கொடுக்கறது? ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அடுத்தது என்ன? நேர்ச்சை செஞ்சவர் சாப்பிடலாமா? அவர் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு நேர்ச்சை செஞ்சதுக்கு பிறகு அதுல இருந்து அவர் எடுத்து சாப்பிடுவதற்கு அனுமதி கிடையாது. முழுமையாக ஏழைகளுக்கே அதை பங்கு வைத்து கொடுத்து விட வேண்டும்.